வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதையில் இன்று சஷ்டியப்த பூர்த்தி கதை எண் 81 பாகம் 2. நேற்றைய தொடர்ச்சி. கிணற்றிலிருந்து காப்பாற்றப்பட்ட பெண்ணின் பெயர் தேவயானி. மாமுனி சுக்கராச்சாரியரின் மகள் அவள். அவளும் பக்கத்து நாட்டு இளவரசி சமிஷ்டையும் சிறு வயது முதலே ஆறுயிர் தோழிகள். நாளின் பாதி பொழுது ஒன்றாகவே இருப்பார்கள். அன்றைய தினம் இருவரும் அந்த பகுதியில் விளையாடி கொண்டிருந்தார்கள். பேச்சுவாக்கில் அந்த இருவரில் யார் அதி அற்புத அழகி என்ற விவாதம் அவர்களுக்குள் எழுந்தது. இறுதியில் அது சண்டையில் முடிந்தது. ஆத்திரத்தில் சர்மிஷ்டை தேவயானியை அந்த கிணற்றுக்குள் தள்ளிவிட்டுவிட்டு ஓடிவிட்டார். இரவு முழுவதும் தத்தளித்த அவளை யயாதி காப்பாற்றியுள்ளார். இதுதான் நடந்த கதை. இதை கேட்டு தேவயானியை சமாதானப்படுத்திய யயாதி, சரி வாம்மா, உன்னை உன் குடிலில் சேர்த்து விடுகிறேன், நான் புறப்பட வேண்டும் என்று கூறினார். சிறிது நேரம் அமைதியாக இருந்த தேவயானி, அரசே, தாங்கள் செய்த பேருதவிக்கு மிக்க நன்றி. ஆனால் என்னை விட்டுவிட்டு நீங்கள் செல்வது என்பது இயலாத காரியம். ஒரு கன்னி பெண்ணின் கரங்கள் பற்றி தூக்கி என்னை காப்பாற்றி இருக்கிறீர்கள். முழுக்க நனைந்த எனது உடலை சந்தர்ப்ப சூழ்நிலையில் முழுமையாக நீங்கள் பார்க்க நேரிட்டுள்ளது. கன்னிப்பெண் ஒருவனது கரங்கள் திருமணத்தின் போதுதான் அவளுக்கு அமையும் கணவனால் பற்ற இயலும். கரங்களை பற்றிவிட்டால் அது பாணி கிரகணத்திற்கு ஈடானது. எனவே இனி நான் வேறு எந்த ஆடவனையும் மனதால் கூட நினைக்க இயலாது. நீங்கள்தான் என்னை மணமுடித்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் என்னை முறைப்படி மணமுடித்து தங்களுக்குள்ளே அழைத்துச் செல்வதே முறையானது என்று கூறினார். அம்மா, நீ வயதில் மிக சிறிய பெண், நானோ வயதானவன். இந்த திருமணத்தில் அர்த்தமே இல்லை. என்னால் உனக்கு இல்லற சுகத்தை அளிக்க இயலாது. உனது ஜீவிதமே வீணாகும். எனவே நமக்குள் திருமணம் என்ற நடவாத விஷயத்தை விட்டுவிடு, உனது இருப்பிடம் செல் என எவ்வளவோ கூறியும் தேவயானி தன் முடிவிலிருந்து மாறவில்லை. 60 வயதை நெருங்கி கொண்டிருந்த யயாதி எவ்வளவோ எடுத்து கூறியும் தேவயானி கேட்பதாக இல்லை. இதில் எப்படி முடிவெடுப்பது என்று குழம்பிய நிலையில் இதில் ஒரு முடிவை காண மாமுனி தேவயானியின் தந்தையுமான சுக்கராச்சாரியை அணுகுவது என்ற முடிவுடன் யயாதி தேவயானியும் அழைத்து கொண்டு சுக்கராச்சாரியரிடம் சென்றார். தனது ஞான திருஷ்டியால் இதை முன்னரே தெரிந்து கொண்ட முனிவர் ஜயாதியை வரவேற்று அமரச் செய்தார். யயாதி மன்னர் கூறட்டும் என்று பொறுமையாக அவர் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டார். மன்னா, உனது ஆதங்கம் புரிகிறது. வயோதிகனான நீ எப்படி என் இளம் வயது மகளை மணந்து கொள்வது என்று வருந்துகிறாய். கவலைப்படாதே, இது இறைவனின் திருவிளையாடல். இந்த சம்பவத்தின் மூலமாக இப்பூவுலகிற்கு இறைவன் ஆன்மீக வழியில் ஒரு புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்த திருவுள்ளம் கொண்டுள்ளார்.
உன் மூலமாக இப்பூர்வையருக்கு அது அறிமுகமாகிறது. ஒவ்வொரு மாதமும் உனது ஜென்ம நட்சத்திரத்தன்று ஒரு சிவாலயம் சென்று வழிபடுவாயாக. அரண்மனைக்கு திரும்புகையில் அந்த சிவாலயத்தின் குளத்து தீர்த்தத்தையும் மணலையும் சேகரித்து வா. இதே போன்ற இந்த ஆண்டு முழுவதும் உனது ஜென்ம நட்சத்திரத்தன்று மாதம் ஒரு சிவாலயம் சென்று வழிபட்டு தீர்த்தத்தையும் மணலையும் சேகரித்து பத்திரமாக அரண்மனையில் வைத்திருப்பாயாக. ஆண்டு முடிந்ததும் நான் அரண்மனைக்கு வருகிறேன். அதுவரை தேவயானி இங்கே இருக்கட்டும். அடுத்து செய்ய வேண்டியதை அப்போது செய்யலாம் என்று யயாதியை அனுப்பி வைத்தார். மகளே, ஒரு ஆண்டு இங்கேயே காத்திரு. ஆண்டு முடிவற்றதும் உனது எண்ணம் நிறைவேறும் என்று மகளை தேற்றினார். 12 மாதங்கள் முடிந்தன. முனிவர் தனது மகளையும் அழைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்றார். தடபுடலான வரவேற்பு உபச்சாரத்திற்கு பிறகு மாமுனியும் அரசனும் பேசத் துவங்கினார்கள். குரு பெருமானே, தாங்கள் கூறியவாறு கடந்த 12 மாதங்களில் 12 சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானையும் அன்னையையும் தரிசித்து அத்தலங்களின் புண்ணிய தீர்த்தங்களையும் மணலையும் சேகரித்து பத்திரப்படுத்தி வைத்துள்ளேன். அடுத்து தங்களது அருளுரைக்காக காத்திருக்கிறேன். இதனுடைய முனிவர் என்ன சொன்னார், இதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.